ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கொலை களவு செய்வதால் உண்டாகும் பிரம்மஹத்தி முதலிய தோஷங்கள் விலகிவிடும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் விட்டிருந்தால் அந்த பாவம் 16 அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு தருவதால் நீங்கும். பித்ரு தோஷங்கள் இருந்தால் நீங்கும். சுப வாழ்வு ஏற்படும். பசுவும் அதன் புண்ணியங்களும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் நாட்டு பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும். இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆங்காங்கே அவ்ரஞ்சுக்கள் அமைத்தனர். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியாகாலம் கோதுளிகாலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேலையாகும். பசு நடக்கும்போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். நாட்டு பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று நாட்டு பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ 100 பங்கு பலனை தருகின்றன. மனிதனின் கண்ணுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யமதூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும் போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்திர வனத்தின் வைதரண்ய நதியை கடக்க இயலாமல் தவிக்கிறது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரண்ய நதியை கடந்துவிடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது நல்ல ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.